M F N most favoured nation மருந்து விலை நிர்ணய உத்தரவிலிருந்து Sun pharmaceutical limited தாக்கத்தை எதிர்கொண்டிருக்கு எதிர்கொண்டிருக்கதா நிர்வாகம் தெரிவிச்சிருக்கிறாங்க. அமெரிக்காவில் பரிந்துரைக்கப்பட்ட மருந்தின் விலை மற்ற நாடுகளுடன் ஒப்பிடும்போது அதிகமானதாக அதிகமானதாக இல்லை, அதிக விலை கொண்டதாக இல்லை என்பதை அமெரிக்க நிறுவனங்கள் உறுதி செய்ய வேண்டும்னு ஒரு உத்தரவு உத்தரவு போட்டிருக்கிறாங்க. இது வந்து ஏன் நம்ம முக்கியமாக கவனிக்கிறோம்னா, Sun Pharma வந்து அதோட மொத்த வருவாய் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி. அந்த ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடியில் வந்து முப்பத்தோரு சதவீதம் அமெரிக்க பங்களிப்பு இருக்குது. இது இதுமா இதனால தான் நம்ம கவனித்து பார்க்க வேண்டியிருக்கு. முக்கியமான சிறப்பான வணிகத்தில் தோல் மருத்துவம், கண் மருத்துவம் மற்றும் புற்றுநோய்க்குரிய துறைகளில் மருந்துகளும் இதில் அடங்கியிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தஞ்சு நிதியாண்டில் ஒருங்கிணைந்த ஆண்டு வருவாய் வந்து சிஏஜிஆர் ஒம்பது புள்ளி ரெண்டு சதவீதமாக இருக்குது கூட்டு வருவாய் வளர்ச்சி. அதே நேரம் வணிகத்துறை வணிகத்திலிருந்து வருவாய் வந்து இருபத்தாறு சதவீதமாக இருக்குது சிஏஜிஆர். இதில் வந்து அமெரிக்காவோட பங்களிப்பு வந்து கிட்டத்தட்ட இருபது சதவீதம் இருக்குது. கடும் கடுமையான அலோபீசியா அரீட்டா சிகிச்சைக்காக பயன்படுத்தப்படும் சமீபத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட மருந்து வந்து அவங்களுக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. Sun Pharma நிறுவனம் பணம் செலுத்த